வணக்கம். ராமநாதபுரத்துல இருந்து நானு மிகப்பெரிய அளவிற்கு சினிமா படம் எடுக்க போறேன்னு கிளம்பி வந்திருக்கக்கூடிய ஒரு தவிட்டு தற்குறி மறுபடியும் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கிளம்பி வந்துட்டான். தமிழ் கூறும் நல் உலகத்துல முன்னாடி போறதுக்கு இங்க கஷ்டப்பட்டு அரும் பெரும் தலைவர்கள் எல்லாமே இந்த மக்களை தயார்படுத்திட்டு இருந்தா, மறுபடியும் ரெண்டாயிரம் வருஷம் விரல் ரேகையை உருட்டுறதுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களை காட்டு முராண்டி சமூகமாக மாற்றுவதற்கு ஒரு கும்பல் என்ன சொல்றது எலும்பை கடித்து கொண்டு வாயில் கடித்து கொண்டு பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு பேர் தான் ஆடு மாடு மேய்க்கக்கூடிய போராட்டம் அப்படி இப்படின்னு சுயசார்பு போராட்டம், பட்டியல் இனத்திலிருந்து வெளியே வரக்கூடிய போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை மிக தெளிவாக வெறி பிடித்த நாய்கள் போல இன்னைக்கு தெரு தெருவா உள்ள புகுந்து குலைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அவங்க நம்ம மேல விழுந்து பக பரான்றதுக்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய வேலையை தெளிவா செஞ்சாதான் இவனுங்களுடைய சத்தத்தை அடக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கு. காரணம், இவன் பண்ணிருக்கக்கூடிய இந்த எச்ச வேலை இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த கேடுகட்ட எச்ச வேலை இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த எச்சத்தனமான வேலையை நம்புவதற்கு தமிழன் ஒண்ணும் கோயான்கள் கிடையாது. அதுவும் வட்ட கோயான்னு நினைச்சுக்கிட்டு இங்க வந்துகிட்டு நம்மகிட்ட நான் வந்து சுயசார்பு பொருளாதாரம் உருவாக்க போகிறேன், தற்சார்பு பொருளாதாரம் உருவாக்க போகிறேன், கல்லை குடிக்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பேச்சை கேட்டிருக்கக்கூடிய மயக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு லேடி தான் பிள்ளைய, அதுவும் பொம்பளை பிள்ளைய பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லா கல்லு மரம் பனை விதைய வாங்கி வச்சிருக்கான். பெருசா மரமானதுக்கு பிறகு கல்லை அறுத்து அந்த பிள்ளைக்கு கல்லை வாயில ஊத்தி விடுன்னு சொல்லுதுன்னா இந்த சமூகத்தை எந்த அளவுக்கு புறையேறி போயக்கூடிய வேலையை இவன் செஞ்சு வச்சிருக்கிறான். அதே இடத்துல இந்த மரமண்டா இருக்கான் பாத்தீங்களா, இந்த சைமன் செபஸ்டி தன்னுடைய பிள்ளைய கொண்டுட்டு வந்து இப்போ பப்ளிக் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான் பாத்தீங்களா, அந்த பையன் வாயில கல்லை ஊத்தி விடுவானா, இல்ல அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கக்கூடிய பொண்டாட்டி வாயில கல்லை ஊத்தி விடுவானான்னு கேட்டா வாயில அவனுக்கு இருக்கக்கூடிய துவாரங்களுக்கு தெரியுமா, அவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு போயிடுவானுங்க.
ஆனா தத்துவங்கள் எல்லாம் அடுத்தவனுக்கு தான். இவனுக்கும் இவனுடைய பிராண்டட் இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னென்னலாம் ஹை குவாலிட்டியா கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கி அனுபவிச்சுப்பானுங்க. வெளியில வந்து உட்காந்துக்கிட்டு சுயசார்பு தற்சார்பு பொருளாதாரம்னு இங்க வந்து ஓலா கதையை அளந்து விடுவானுங்க. காரணம், இங்க இருக்கக்கூடியவனை இழுச்ச வாயனாக அவன் மண்டையில மிளகாய தேய்ச்சு அரப்பு தேய்ச்சு அவன் டவுசர்ல இருக்கக்கூடிய காசுகளை அடிப்பதற்கான வேலையை இங்க தெளிவா சைமன் செபாஸ்டியன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நாளா பேமெண்ட்லாம் குறைஞ்சிருச்சு. காரணம், மக்கள் விழிப்புணர்வு அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில கேடுகெட்ட கோமாளி கூத்து ஒண்ணு பண்ணி வச்சிருக்கிறான். மாடுகள் நிரப்பும் போராட்டம், மாடுகளை மேய்ச்சல் நிலத்துக்குள் உள்ளே விடக்கூடிய போராட்டம், அந்த போராட்டம் இந்த போராட்டம் அறிவிச்சு அங்க இருக்கக்கூடிய போயிருந்த வாய் வழியா இவன் பண்ணிருக்கக்கூடிய வேலையை பார்த்து யூடியூப்ல இருக்கக்கூடிய அத்தனை மீடியாக்களும் சிரிப்பாய் சிரித்து கொண்டிருக்கின்றது. காரணம், யூடியூப்ல இருக்கக்கூடிய வேலையில ஒரு ஜோக்கர் தேவை தானே. அந்த மாதிரி பொலிட்டிக்கல் ஜோக்கர் தான் இந்த சைமன் செபஸ்டி. அந்த மாதிரி ஒரு ஜோக்கு வேலை தான் இப்ப பண்ணியிருக்கிறேன். அம்முட்டு மாடுகளையும் ஓட விட்டுக்கிட்டு இருக்கேன். மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலத்துக்கு ஓட்டிட்டு போற லட்சணத்தை பாருங்க, ஃபுல்லா குடு குடு குடுன்னு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு துரத்தி விட்டுட்டு இருக்கானுங்க. காரணம், இவனுங்களையே மலைக்குள்ள போய் மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்ல வந்து ஆர்டர் வாங்குவாங்க. ஆர்டர் வாங்கி ப பக்கத்துல பர்சனலா வச்சுக்குவாங்க. ஆனா வெளியில வந்துகிட்டு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, மா மாடுகளை வந்து மேய்ச்சல் நிலத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அரசை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களை வந்துகிட்டு மேய்ச்சல் நிலத்துக்கு விடுவாங்க. அதே மாதிரி இடஒதுக்கீடை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பட்டியல் நிலத்திலிருந்து வெளியேற வேண்டும் சொல்லி இப்போ உளறிக்கிட்டு இருக்காங்க. இவன் பின்னாடி இருக்கக்கூடிய உளருவாங்க. ஆனா இவன் பேசுவான், இட பகிர்வுதான் நான் கேட்கின்றேன், இட ஒதுக்கீடை நான் கேட்கவில்லை. இந்த மரம் முண்டத்துக்கிட்ட நம்ம அப்பயே கேட்டோம், இட ஒதுக்கீடுக்கும் இட பகிர்வுக்கும் என்னடா வித்தியாசம் சொல்லி. உம் வழக்கம் போல வந்து ஒண்ணுமே கிடையாது. ஆனா அங்க எனக்கு பகிர்வு வேணும் கேட்டவன் அடியோடு இப்ப இடஒதுக்கீடே எனக்கு வேண்டாம், பட்டியலை விட்டு என்னை வெளியில அனுப்பினா போதும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆர் எஸ் எஸ் உடைய சனாதன அடிமை புத்தி இருக்கு பாத்தீங்களா. இவன் மண்டை முழுக்க ஏறி உட்கார்ந்துருக்கு. காரணம், பேமெண்ட் கொடுத்தா போதும், யாரையும் எவனையும் எந்த இடத்திலும் நான் காட்டி கொடுப்பதற்கு தயாராக ஆகிவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கங்கணம் கட்டிக்கொண்டு இப்ப இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து ஊர் சிரிக்குது, உலகம் சிரிக்குது. ஏன்னா இவன் நினைச்சுக்கிட்டான் வடநாடு, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அங்க இருக்கக்கூடிய சத்தீஸ்கர், இது மாதிரி வெறி பிடித்திருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இந்த மாதிரி ஹிந்துத்துவ போர்வையில நல்லா உசு ஏத்தி விட்டோம்னா அங்க நமக்கு வாக்குகள் கிடைக்கும், அதன் மூலமா நம்ம குளிர் காஞ்சிக்கலாம். இது திராவிட மனம். சக்கரை குண்டிய பத்து தடவை பதினஞ்சு தடவை நீ குட்டிக்காரனை அடிச்சுக்கிட்டு வந்து நிமிர்ந்து நின்னாலும் இங்க ஒரு வாக்கு உன் மண்டையில விழுகாது. காரணம், நீங்க எல்லாம் டெபாசிட் ஆக்க பயலுகன்னு சொல்லி பதினஞ்சு வருஷமா மக்கள் உங்களோட மூஞ்சில லேபிள நல்லா நெத்தில அடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இவனுக்கு வெற்றி பெற வேண்டும்ங்கிற எண்ணமே சுத்தமா கிடையாதுங்கிறத நம்புவதற்கு புரிந்து கொள்வதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் மண்டைங்களுக்கு குறைந்தபட்ச அறிவுங்கிறதே கிடையாது. அதனால தான் பூம்பும் மாடு மாதிரி நல்லா கோயில் மாடு மாதிரி இவன் பேசக்கூடிய பேச்ச நல்லா கைதட்டி சிரிச்சுக்கிட்டும் மண்டையை ஆட்டிக்கிட்டும் இருக்கிறாங்க.
குறைந்தபட்ச அறிவு இருக்கிறவன் இவன் பேசக்கூடிய பேச்சு கேடுகெட்ட எச்ச பேச்சு. முன்னாடியே பேசக்கூடிய பேச்ச பின்னாடி இவன் மறுக்கிறான், பின்னாடி மறுத்த பேச்ச அதுக்கு அடுத்த நாள் வந்துகிட்டு அதை எதிர்த்தே பேசுறான், அப்புறம் அதை ஆதரிச்சு பேசுறான். குழப்பத்தின் பெயர் தான் சைமன் செபஸ்டிங்கிறத ரொம்ப ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்குவான். முந்தானத்து ஜாதி இப்ப படுகொலை நடந்திருக்கக்கூடிய இடத்துக்கு போய் ஒப்பாரி வைக்கிறான். அதுக்கு முத நாள் வந்துகிட்டு காமராசருக்கு இவ்வளவு பெரிய இது பண்ண அந்த ஜாதியினால் வந்ததுன்னு பேசுறான். இவனெல்லாம் எதால அடிக்கிறதுங்கிறது தெரியல. ஆனாலும் அரசியல்ல இந்த மாதிரி கேடுகிட்ட ஜோக்கர்கள் வேணும்னு சொல்லிட்டு இங்க மத்திய அரசு இந்த மாதிரி சில்லறைகளை வந்துகிட்டு உள்ள பூத்தி விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சில்லறை பெரிய சில்லறைன்னு இப்போ ரெண்டு சில்லறைகளை விட்டு நல்லா விளையாட வச்சிருக்காங்க. தமிழ்நாடு நன்றாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. அரும்பெரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்திருக்கக்கூடிய புரட்சி, திராவிட மாடல் புரட்சி இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூஸா வந்துகிட்டு இருக்கு. அதற்கு தான் மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி தவிட்டு தற்கொலைகள் கனவு இருக்கு பாத்தீங்கல்ல, வேற முதலமைச்சர் சீட்ல வந்து நம்ம உட்காந்துக்கலாம்னு, அந்த கனவு ஒரு பொழுதும் எடுபடாது. இங்கே கலைஞருக்கு பிறகு எம்ஜிஆர் வந்தார் என்றால் எம்ஜிஆர் நடப்பு அரசியலில் என்னென்ன அயோக்கியத்தனங்கள் பண்ணினார் என்பதை விட சினிமாவில், வெகுஜன சினிமாவில் மிக நேர்த்தியாக திராவிட மாடலை மிக சினிமாவால காட்டின காரணத்தினாலதான், சினிமா மயக்கத்துலதான் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக உயிர் பிழைச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம். அந்த அதிமுக ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு அடியோடு நாசம் செய்துவிட்டு இப்போது அதற்கு மாற்று இடத்தில் இந்த மாதிரி அல்லு சில்ற தவிட்டு தற்கொலை எல்லாம் கொஞ்சம் உட்கார வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து இயக்கி இதுக்கு ரெண்டையும் அழிச்சிட்டு அதுக்கு மேல நம்ம வந்து உட்காந்துக்கலான்னு கேடுகெட்ட கனவை இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கனவு கண்டு கொண்டிருக்கிறது. எந்த கனவுக்கும் இந்த இடம் இல்லை. மிகப்பெரிய அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுடைய திராவிட மாடல் கவர்மெண்ட் தான் வெற்றி பெற போகுது. அதை இந்த நல்லா என்ன சொல்றது, இந்த மரம் மண்டைங்க உளுத்த மண்டைங்க பார்க்க தான் போறாங்கிறது தான் வரலாற்று நிஜம்.